நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1400 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு கடந்த உச்சத்தை ஒரே நாளில் தொட்டது மட்டும் இல்லாமல் இன்றும் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 111 ரூபாய் 10 பைசாவும், 8 கிராம் 888 ரூபாய் 80 பைசாவாக இருக்க விலை 10 கிராம் 1111 காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. 1,13,000லேருந்து 1,06,000 வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை 24 தங்கம் ஒரு கிராம் 9,906, 8 கிராம் 79,248 இருக்க விலையில் 10 கிராம் 99,060 காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 22 ரூபாய், சவரனுக்கு 176 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. மேற்கொண்டு 80,000லேருந்து குறைந்தபட்சமாக 76,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,080, 8 கிராம் 72,640 காணப்படுற விலை 10 கிராம் 90,800 ரூபாயாக காணப்படுது. கடந்த ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து 1400 ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் இன்றும் ஒரு கிராமுக்கு 20 ரூபாய், சவரனுக்கு 160 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை 8 கிராம் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 73,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் 88% இருக்கு.